ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. மகாபெரியவா சரணம். மகாபெரியவா உபதேசித்த 61 ராமாயண குறிப்புகளில் 38வது குறிப்பாக சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம். ராமன் சுக்ரீவனிடத்தில் வாக்களித்தபடி வாலியை கொன்று வதம் செய்த கிஷ்கிந்தையை சுக்ரீவனுக்கு மீட்டு கொடுக்கிறார். வாலிக்கு ஏற்பட்ட மரணமும் ராவணனுக்கு ஏற்பட போகும் அழிவும் பெண்ணாசையாலே ஏற்பட்டது. அதனால் எந்த நேரத்திலும் ஒழுக்கம் தவறாமல் நடந்து கொள்ள வேண்டும்னு சுக்ரீவனுக்கு ராமன் அறிவுரை கூறுறார். கிஷ்கிந்தையை ஆளப்போகும் சுக்ரீவனுக்கான பட்டாபிஷேக ஏற்பாடுகள் எல்லாம் வெகு சிறப்பாக நடந்தது. வானரங்கள் எல்லாம் மகிழ்ச்சியில துள்ளி குதித்து ஆடியது. கிஷ்கிந்தையின் அரசனாக சுக்ரீவன் தன் மனைவியோடு முடிசூட்டி கொண்டு வாலியின் மனைவியான தாரையை சந்தித்து அவளிடத்துல ஆசீர்வாதம் அடைகிறான். பிறகு வாலியின் மகனான அங்கதனுக்கு இளவரசனாக முடிசூட்டுறான். சுக்ரீவனும் அவனோட மனைவி ருமாதேவியும் அங்கதனும் ராமலக்ஷ்மணர்களை சந்தித்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு ராமனிடத்துல தன்னுடைய அரசான கிஷ்கிந்தையில் சில காலம் ராமலக்ஷ்மணர்கள் தங்கியிருக்க வேண்டும்னு கேட்டுக்கிறான். நாங்கள் காட்டில் வனவாசம் இருக்க வேண்டும், அதோடு சீதையையும் தேடும் பணியை மேற்கொள்ள வேண்டும், அதனால எங்களால் கிஷ்கிந்தைக்குள்ள வர முடியாதுன்னு சொல்லி வேறு ஒரு மலை குகையில தங்குறா. மழைக்காலம் ஆரம்பித்ததால ராமன் அங்கிருந்து புறப்படாமல் சீதையை தேடும் பணியை மழைக்காலம் முடிந்த பிறகு ஆரம்பிக்கலாம்னு தீர்மானிக்கிறார். மனைவியை பிரிந்திருந்த சுக்ரீவன் ருமாதேவியோடு சேர்ந்திருக்க முதன்மை அமைச்சரான ஹனுமனோடு சேர்ந்து இளவரசனான அங்கதன் கிஷ்கிந்தையை மிக சிறப்பாக ஆட்சி புரிகிறான். கொட்டும் மழையில் உணவின்றி பல கொடூரமான விலங்குகளுக்கு நடுவில் ராமர் மழைக்காலத்தை கழித்து கொண்டிருந்தார். மழைக்காலம் முடிந்த பிறகும் சுக்ரீவன் தன்னை காண வராததைக் கண்டு லக்ஷ்மணனை அவரிடத்தில் தூது அனுப்பி அவனை அழைத்து வரச் சொன்னார். லக்ஷ்மணரின் வரவை வானரங்கள் அங்கதனிடத்தில் சொல்ல அங்கதன் சுக்ரீவனிடத்தில் அவரை அழைக்கிறார். ஆனால் மது உண்ட மயக்கத்தில் இருந்த சுக்ரீவனுக்கு எதுவுமே புரியவில்லை. அங்கதன் தன் தாயான தாரையிடத்தில் லக்ஷ்மணனை சிறிது நேரம் சமாதானப்படுத்தும்படியும் அதற்குள்ளாக சுக்ரீவனிடத்தில் செய்தியை சொல்லி அவரை அழைத்து வருகிறேன் என்றும் சொல்லி செல்ல ஹனுமனும் அதற்கு உதவி செய்கிறார். அங்கதன் சுக்ரீவனிடத்துல லக்ஷ்மணரின் வரவை பற்றி மறுபடியும் சொல்ல சுக்ரீவன் மது மயக்கத்திலிருந்து மீண்டு, அடடா, எத்தனை பெரிய பாதகம் செய்து விட்டேன், மதுவினால் மயங்கி கிடந்து செய் நன்றி மறந்தவனாயிருப்பேன் என்று சொல்லி இனிமேல் கனவிலும் மதுவை தொடமாட்டேன் என்று ஸ்ரீராமன் மேல் சத்தியம் செய்து சுக்ரீவன் தன் மனைவி ருமாதேவியுடன் ஸ்ரீ லக்ஷ்மணரை நமஸ்கரிக்கிறான். பிறகு வானர கூட்டங்களை ஒன்று சேர்த்து சீதாதேவியை தேடும் பணியை ஸ்ரீ ராம லக்ஷ்மணர்களோடு சேர்ந்து சுக்ரீவன் ஆரம்பிக்கிறான். வானரங்கள் எல்லாம் ஒன்று கூடி எப்படி சேது பாலத்தை கட்டுறா, இலங்கையை அடையிறா என்பது பற்றிய குறிப்புகளை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.